Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் Esevai ID வாங்கி வச்சு பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு புதிய வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இ சேவையில் நீங்கள் ஏற்கனவே ஐடி வாங்கினவங்க ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து அதிலே ஷோ ஆகுது. எப்படி நம்ம அப்ளிகேஷன் ஸ்டார்டிங்கில் வந்து அந்த 3000 ரூபாய் 6000 ரூபாய் கட்டி நம்ம வந்து ஐடி வாங்கும்போது எப்படி நம்ம ஆன்லைனில் வந்து ஃபுல் அப்ளிகேஷன் போட்டோமோ அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து இப்போ வந்து அதிலே காமிக்குது. இப்படி காமிச்சிச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஏன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே கொடுத்ததில் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து நீங்கள் மிஸ்டேக் விட்டுருக்கலாம், இல்லை கரெக்ஷன் விட்டுருக்கலாம். அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறதுக்காக இந்த ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால நீங்கள் மறுபடியும் போயிட்டு அந்த இடத்துல வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய ஃபாதர் நேமு, உங்களுடைய ஜெண்டர் எல்லாமே கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய சென்டரோட டீட்டெயில்ஸு, உங்கள் சென்டரில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கேட்பாங்க. சென்டர் எந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத கேட்பாங்க. ப்ரூஃப் வந்து ஆல்ரெடி வந்து அட்டாச் பண்ணது வந்து இருக்கும். நீங்கள் மறுபடியும் ப்ரூஃப் வந்து மென்ஷன் பண்ண தேவையில்லை. இது எல்லாமே நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னே வந்து கொடுங்க. ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் தேவையில்லாமல் வந்து கரெக்ஷன் பண்ணி நீங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். கரெக்ஷன் இருந்தால் மட்டும் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை இந்த இடத்துல ஒரு டிக் பாக்ஸ் வரும். நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து உண்மைத்தன்மைக்கு உட்பட்டது அப்படிங்கிறத இந்த இடத்துல எனபிள் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கனாலே ப்ரொஃபைல் வந்து அப்டேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். நீங்கள் மறுபடியும் ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணுற பேஜுக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. Your profile has been already updated அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து வந்திருக்கு அப்படின்னாலே போதும். நீங்கள் ஏற்கனவே ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணதுக்கான ஒரு அர்த்தம், சரிங்களா? நீங்கள் ஓகே கொடுத்து எப்பயும் போல நீங்கள் சர்டிஃபிகேட் போடுறா இருந்தால் போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து ப்ரோ நான் ட்ரைனிங்கே வந்து அட்டன் பண்ணலை, நான் சர்டிஃபிகேட் போட ஆரம்பிச்சிடலாமா, நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் போட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வாலெட்டில் அமௌண்ட் வந்து லோட் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சர்டிஃபிகேட் போட வந்து ஆரம்பிச்சிருங்க. ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து 60 ரூபா தான் கட்டணம் வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டு. நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கலாமா, எக்ஸ்ட்ரா ஒரு 20 ரூபா 10 ரூபா வாங்கலாமான்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நம்ம குரூப்லேயும் சரி, நம்ம கமெண்ட்ஸ்லையும் சரி, அது வாங்கலாமா கூடாதா, ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ கமிஷன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இ சேவை மையம் வச்சிருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து அடுத்த வீடியோவில் டெடிக்கேட்டடாக நான் போடுறேன். ஏன்னா இப்போ சொல்லும்போது நமக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு புரியாமல் போயிடும். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் ஒரு ப்ரௌசிங் சென்டரோ இ சேவையோ Net Centre வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய குரூப்பை வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம Telegram சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்குது, எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you.